ஆற்றலினால் இது அறிவிக்கப்பட்டு இவ்வளர் நூலின் தவ பலனானது விட்டு இதனுடைய வெப்ப நிலையானது ருத்ரனின் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் ஆற்றல் வெப்பத்தை பாலன் தாங்கவிண்ணா நிலையில் இவ் வளர்நிலை நூலுக்கு அவ்மாலைகளை ருத்ராட்சனத்தில் ருத்ராட்சத்தின் அம்மாலைதனை அணிய இப்பாலனுக்குள் இருக்கும் அவ்வெப்ப கனலானது நூலின் கனலானது அமிழ்ந்திருக்கும் என்றும் அவ்வுடைய சக்தியின் சொரூபமாய் விளங்கும் லட்சுமியும் சரஸ்வதியும் கடாட்சம் பெற்ற அத்தாமரை மணி மாலைகளானது இப்பாலனுடைய அச்சர்வ சௌபாக்கிய நல்களையும் ஞான நிலைகளையும் கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்டது என்றும் விரைவில் ஓர் படிக மாலைதனையும் பாலனுக்கு வழங்கிவிடுக, அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருட்காவல் நிலை என்று யாம் அகத்தியன் உரைத்து வந்திருக்கின்ற சீடர்கள் ஆசானே மாலைதனை அணிந்து விடுக பாலனுக்கு.
கேமரா எடுங்க எல்லாம்.
பின்பு யாம் அகத்தியன் சீடர் யாவருக்கும் நல் ஆசிகளையும் அறிவுரைகளையும் வழங்குகின்றோம் அகமகிழ்வோடு.
ஓம் அகத்தீசாய நமக.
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 ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. இச்சித்த சபையில் நடக்கின்ற புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை காண வந்த சீடர்கள் யாவருக்கும் யாம் அகத்தியன் சிவமகா வாலை சித்தனின் பேராற்றலிலிருந்து நல் ஆசிகளை வணங்கி இவ்வாசிதனை பெற வேண்டி எவர் வருவினும் அவர் அகத்திற்குள் அமைதியோடும் புறத்தில் அமைதியோடும் இப்புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை காண வேண்டும் என்று அகத்தியன் அறிவுறுத்துகின்றோம். எவருடைய வினை பேச்சுகளும் இவ்விடத்தில் இருக்கக்கூடாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இவ்விடத்தில் சிவமகா வாலை சித்தனுடைய புகழ் மட்டுமே பாட வேண்டுமே தவிர வேறு எத்தலத்தின் புகழையும் இத்தலத்தில் உரைக்க கூடாது என்று யாம் அகத்தியன் உரைக்கின்றோம். அகமகிழ்வோடு அனைவரும் புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை இதனை காண வந்த ஈரேழு பதினான்கு லோகத்திலிருந்து வந்த தேவாதி தேவர்களெல்லாம் மண்டை இம்மண் உலகை நொடிப்பொழுதில் ஆளும் அளவிற்கு ஆற்றல் பெற்ற தேவசேனை படைகளெல்லாம் வந்து நிற்கின்றது. எம் திருமுருகனுடைய இச்சஷ்டி நாள் ஆசிகளை பெறுவதற்காகவும் இப்புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை காண வந்து காத்து நிற்கின்றன. அதனை இயல்பு நிலையில் இக்கலி யுகமதில் காண வந்த மானிடர்களே, மனதில் அகங்காரமின்றி அகத்தியனுடைய ஞான ஜோதிதனை ஆதிகைலாய சூட்சம நூலிலிருந்து வருகின்ற ஞான உரைதனை கேட்டு அனைவரும் அகமகிழ்ந்து இங்கு அவர் அகமதை அகற்றி வினை அகற்றி வினை இல்லா வினா இல்லா நிலையில் இங்கு வேண்டிய அனைத்தும் இச்சிவ சபையிலிருந்து கொடுக்கப்படும் என்று யாம் அகத்தியன் அறிவுறுத்தி அனைவரும் உரைத்த உரையில் இருக்கும் உண்மைதனை ஊர்ஜிதமாக உணர்ந்து அகம் மகிழ்வோடு இவ்விடத்திலிருந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை காண யாம் அகத்தியன் அறிவுறுத்துகின்றோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்சமகா வாலை சித்தர் திருவடிகள்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.